கைஸ், இந்த வண்டிக்கு வந்து 42 டயருங்க. இந்த வண்டி வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். ஏன்டா இது வந்து அதாவது பெரிய வண்டி வந்து இந்த ரோட்டுக்கும் அந்த ரோட்டுக்கும் நடுவில் கோடு போட்டிருக்காங்களா, இதுக்குள்ளே தான் போகணும். ஆனால் இந்த வண்டி வந்து அந்த கோட்டை விட ரொம்ப ஜாஸ்தி அகலம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி இது எடுத்து போகிற பொருளும் வந்து இந்த வண்டியை விட அகலமாக ஜாஸ்தியாகவும் இருக்கும், லென்த்தாகவும் நீளமாகவும் இருக்கும். அதனால வந்து இந்த வண்டி வந்து மெதுவாக தான் போகும். அதுக்கப்புறம் என்ன, நைட்டு வந்து அதிகமாக அந்த வண்டி ட்ராவல் பண்ணாது. அதே பகல்லையே அதிகமாக ட்ராவல் பண்ணாது. ஒரு குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் அந்த வண்டியை வந்து மூவிங்லேயே இருக்கும். மிச்ச டைம் ஃபுல்லாமே எங்கேயா பார்க்கிங்கு இல்லாட்டி சேஃப்டியான இடத்துல வந்து ஓரம் கட்டி போட்டுருவாங்க. இத்தனை டயர் இந்த வண்டி இழுத்துட்டு போகுது பாருங்க. இது வந்து இது மேலே என்ன இருக்குண்டா, நம்ம இந்த மின்னாலே காற்றாடி வந்து பெருசா மின் காத்தாடின்னு சொல்லி இந்த பெருசா இது தூத்துக்குடி சைடு திருநெல்வேலி சைடுலாம் பார்த்துருப்பீங்க. இங்கிட்டு இப்போ நம்ம பொள்ளாச்சி சைடுல நிறையா இருக்கும். அதோ அந்த 3 காத்தாடியும் அந்த 3 ரெக்கையும் வந்து இதெல்லாம் ஃபிட் பண்ணுவாங்க. இதான் அந்த இன்ஜின், அந்த நம்ம இன்ஜின் கூட சொல்லலாம். அதோட தான் இதை எடுத்துட்டு போகுது. இப்ப பாருங்க எவ்வளவு ஸ்லோவா போயிட்டு இருக்கு. சின்ன ஒரு வீடியோ போட நினைச்சேன்.